Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஆஹ் நம்ம எப்பவுமே நியூலி மேரிட் கப்பிள், புதுசாக கல்யாணம் ஆனவங்க, புதுசாக பாப்பா பிறந்திருக்கும், நியூ பார்ன் பேபி பிறந்திருக்கும், அல்லது புதுசாக வீடு வாங்கியிருப்பாங்க, ஒரு சிலர் புதுசாக நகைகள் வாங்கியிருப்பாங்க, வாகனங்கள் வாங்கியிருப்பாங்க. இன்னும் நிறைய பேருக்கு புது ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறது, அல்லது புது காலேஜில் ஜாயின் பண்ணுறது, ஒரு புது வேலையில் ஜாயின் பண்ணுறது, இப்படி புதுசு புதுசாக என்ட்ரி ஆகும்போது அல்லது புதுசு புதுசாக நம்ம லைஃப்பில் கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம், தனி மகிழ்ச்சி, அதில் ஒரு என்ஜாய்மெண்ட் ஜாலி இருக்குது. கரெக்டாக? அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஒவ்வொரு புது வருஷத்துலேயும் ஒரு புது நம்பிக்கை நம்மளுக்கு கிடைக்குது. சரி, இந்த வருஷமாவது நம்ம லைஃப்ல ஒரு சேஞ்ச் உண்டாகும், ஒரு மாற்றம் உண்டாகும், நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தாண்டுகளை நம்ம செலிப்ரேட் பண்றோம். நம்ம January first happy new year அப்படின்ட்டு உலகமே செலிப்ரேட் பண்ணுது. சித்திரை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியில நம்ம வந்துட்டு தமிழ் புது வருஷத்தை நம்ம செலிப்ரேட் பண்றோம். அதே மாதிரி உகாதி செலிப்ரேட் பண்றோம், ஓணம் செலிப்ரேட் பண்றோம், மொஹரம் செலிப்ரேட் பண்றோம். எந்த ஆண்டா இருந்தாலும் சரி, நம்ம அதை சந்தோஷமா வரவேற்கிறோம். நம்ம ப்ரிப்பேர் ஆயிடுறோம், ரெடி ஆயிடுறோம், புது வருஷத்துக்குள்ள நம்ம நுழைய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளை ஆண்டவர் கடந்த ஆண்டெல்லாம் கண்மணி போல பாதுகாத்து, ஏந்தி தாங்கி சுமந்து தப்பு வித்து பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறாரு. தேவைகள் எல்லாம் சந்திச்சிருக்கிறாரு. எவ்வளவோ உபத்திரவங்கள் பாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஜெயிச்சு இன்னைக்கு நம்ம உயிரோடு நிக்கிறது ஆண்டவருடைய கிருபை, தயவு. ஆமென். அதனால நம்ம இந்த புது வருஷத்தை சந்தோஷமா செலிப்ரேட் பண்றோம். அது எந்த புது வருஷமா இருந்தாலும் சரி, உகாதி அல்லது சித்திரை திருநாளா இருக்கட்டும், மொஹரமா இருக்கட்டும், ஓணமா இருக்கட்டும், ஹாப்பி நியூ இயர்னு சொல்ற உலகமே செலிப்ரேட் பண்ற ஜான்வரி ஃபர்ஸ்டா இருக்கட்டும், எல்லாருமே எல்லா புது வருஷத்தையுமே நம்ம அவ்வளோ சந்தோஷமா வரவேற்கிறோம், ஹாப்பியா நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஓகேவா? ஆனா நம்ம ஒவ்வொரு புது வருஷத்துக்குள்ளேயும் என்ட்ரி ஆகும் பொழுது நம்ம என்ன பண்றோம், அப்படியே பரபரப்பா அப்படியே மனசுக்குள்ள ஒரு திகில், ஒரு பயம், ஒரு சந்தோஷம் இருக்கும்ப்பா. கடந்த ஆண்டெல்லாம் ஆண்டவர் எப்படியோ நடத்திட்டாரு, இந்த புது வருஷத்துல எப்படி இருக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவரே என் கையை பிடிச்சி நீங்க இந்த புது வருஷத்துக்குள்ள பிரவேசிக்கும்படி என் தேவன் எனக்கு கிருபை தாங்க, பலன் தாங்க, நீங்க தான் வழி நடத்தணும், இந்த பன்னெண்டு மாசமும் நீங்க தான் எங்களுக்கு பொறுப்பு, நீங்க தான் நடத்தணும் அப்படின்னு அப்படியே அவருடைய காலை பிடிச்சி நம்ம கெஞ்சி நம்ம ப்ரேயர் பண்ணி அந்த புது வருஷத்துக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகுறது ஒரு நல்ல அனுபவம். அப்படியே ஒரு மோட்டிவேஷன், ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும் அந்த நாள். ஒரு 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 ஃபியூ செகண்ட்ஸ்ல டுவெல் டுவெல் ஒன் ஆன உடனே அப்பா புது வருஷத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம் இல்ல, அந்த மாதிரி. அப்ப நம்ம ஆண்டவருடைய கிருபைனால புது வருஷத்துக்குள்ள நுழையும்படி தேவன் தந்த நல்ல சுகத்துக்கு, நல்ல பலத்துக்கு நன்றி சொல்லி நம்ம ஆண்டவரை துதிக்கணும். ஆமென். Praise the Lord.
Audio Jungle.